வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்துடைய முக்கியமான வழிபாட்டு நாட்களில் வரக்கூடிய சிவபெருமானுடைய பிரதோஷ வழிபாடானது மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. ஆடி மாதத்துடைய பிரதோஷமானது குருவாரத்துடன் இணைந்து வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதத்துடைய குருவார பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு எந்த ஒரு பூவை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை நீங்கள் அபிஷேகத்துக்கு கோவிலுக்கு வாங்கி தர வேண்டும் மற்றும் எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். குருவார பிரதோஷமானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தனகாரகன் பொன்னவன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானுடைய பரிபூர்ண அருளாசியை பெற்றுத்தரக்கூடியது. குரு பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் மற்றும் குரு தோஷத்தை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளில் பிரதோஷ வழிபாடானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. உலக நன்மைக்காக சிவபெருமான் அகால விஷத்தை அருந்திய நேரமே பிரதோஷ நேரம். இந்த பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது, கர்ம வினைகளை நீக்கக்கூடியது, பாவங்களை நீக்கி புண்ணியத்தையும் அனைத்து விதமான நல்ல பலன்களையுமே தரக்கூடியது. குருவார பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய வழிபாடானது திருமண தடை, புத்திர தடை, கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, சுபகாரிய தடைகளை நீக்கக்கூடியது, பண ரீதியான பிரச்சனை, பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, பெண்களுக்கு மாங்கல்ய பாகியத்தை அதிகரித்து தரக்கூடியது, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. பிரதோஷ தினத்தன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விரதம் எடுக்க முடியாதவர்கள், அதாவது உடல்நல கோளாறு உள்ளவர்கள் விரதத்தை தவிர்த்துவிட்டு மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். குருவார பிரதோஷ தினத்தன்று மாலை 4 மணி முதல் 6 மணி வரையான நேரமான இந்த பிரதோஷ நேரத்தில் அனைத்து சிவபெருமானுடைய ஆலயத்திலும் சிறப்பு பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகளானது நடைபெறும். இந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அபிஷேக பொருளை நீங்கள் வாங்கி தரலாம். பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்குளிர தரிசித்து வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. பிரதோஷ வேளையில் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் ஜபித்து கொண்டே சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். குறைந்தது 108 முறை சொல்லி நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் லிங்காஷ்டகம், சிவபுராணம், சிவபெருமானுடைய போற்றிகள் அல்லது சிவபெருமானுடைய துதிகளை படித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சிவபெருமான் மற்றும் நந்தி பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் அன்றைய தினத்தில் வாங்கி தரலாம். தூய்மையான பசும் பால், தேன், தயிர், சர்க்கரை, பழச்சாறுகள், இளநீர், பன்னீர் ஆகியவற்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். அதே போலவே வில்வ இலைகள், மலர்களை நீங்கள் வாங்கி தரலாம். இதை தவிர குருவார பிரதோஷ தினத்தன்று இந்த 3 முக்கியமான பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு நீங்கள் கட்டாயம் வாங்கி தர வேண்டும். உங்களால் முடியும் என்றால் நீங்கள் 3 பொருளையுமே நீங்கள் அபிஷேகத்துக்கு கோவிலுக்கு வாங்கி தரலாம். அல்லது இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும்.
முதலாவதாக நீங்கள் சந்தன பொடியை நீங்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். குரு தோஷத்தை நீக்கக்கூடியது, குரு பலத்தை அதிகரித்து தரக்கூடியது. இரண்டாவதாக நீங்கள் பசும் நெய்யை நீங்கள் வாங்கி தருவது லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் செல்வ செழிப்பு, பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியது. மூன்றாவதாக நீங்கள் கரும்பு சாறை நீங்கள் வாங்கி தருவது நல்ல ஒரு பண வரவையும் தன லாபத்தையும் தரக்கூடியது. இந்த மூன்று பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் அன்றைய தினத்தில் வாங்கி தரலாம். உங்களால் முடியும் என்றால் நீங்கள் இந்த மூன்று பொருட்களையுமே நீங்கள் அன்றைய தினத்தில் வாங்கி தரலாம். குருவார பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு நீங்கள் தும்பைப்பூ மலரை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மஞ்சள் நிற மலர்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர சுப காரியங்களில் தடை உள்ளவர்கள், திருமண தடை, புத்திர தடை மற்றும் கல்வியில் தடை உள்ளவர்கள், பணத்தடை மற்றும் தொழில் தடை உள்ளவர்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு நீங்கள் 21 என்ற எண்ணிக்கையில் வில்வ இலைகளை எடுத்துக்கொண்டு மாலையாக தொடுத்து இந்த வில்வ இலை மாலையை நீங்கள் சிவபெருமானுக்கு அணிவித்து 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து நைவேத்தியமாக சிவபெருமானுக்கு மஞ்சள் நிற கொண்டக்கடலை சுண்டலை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதத்தை நைவேத்தியமாக படைத்து நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். நந்தி பகவானுக்கு அன்றைய தினத்தில் பச்சரிசி மற்றும் வெல்லத்தை நைவேத்தியமாக படைத்து 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது.